அவனைந்த கிருஷ்ணன் கேட்பவர் எல்லாரும்.
குரு பயிற்சி நடக்கிறத பற்றி சொல்லுவாங்க, டீட்டெயில்ஸ் நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நம. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுப்ரசர்ப ராகவே கேதுவே நம. சகல ஜனங்களுக்கும் மாரமங்கலம் பெருமாள் கோயில் வீற்றிருந்த பெருமாள் கோவிலில் குரு ஒரு ஸ்தலம் விட்டு ஒரு ஸ்தலம் மாறக்கூடிய ஒரு விசேஷமான வைபவம் நடந்து கொண்டிருக்கிறது. இதே மாதிரி போன வருஷம் நடந்தது, இந்த வருஷம் நடக்கிறது. குரு வந்து எல்லாருக்கும் ஒரு அனுகூலம் பண்ணக்கூடிய ஒரு வீர பரமாத்மா. அது குரு வந்து ஒரு வருஷம் 12 ராசியில் வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் ஒரு ராசியில் இருப்ப ஒரு வருஷம் 12 ராசியும் 12 மாதம் அப்புறம் குரு பயிற்சி வந்துகிட்டே இருக்கும். ஒரு வருஷம் குரு வந்துகிட்டே இருக்கும். அந்த குரு வந்து எல்லாருக்கும் கடாட்சங்கள் நிறைய கொடுக்குறார். எல்லாரும் குரு வந்து நல்லவர், குரு நல்லவர் சொல்லுவாங்க, நல்லவரை விட நல்லவர்னு சொல்லி சொல்லணும். குருவை பொறுத்த அளவில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வாத்தியார் வேலைக்கு போகிறா இருந்தாலும் அங்கே நடத்தக்கூடிய ஆசிரியர் குரு. அவர் ஆனாவனாவிலிருந்து தமிழ் எழுத்துக்கள்லாம் படித்து கொடுக்கக்கூடிய அந்த ஆசிரியர் குரு.
அதே மாதிரி காரியம் வீட்டில் கூடிய சுபகாரியங்களுக்கெல்லாம் குரு தான் நடத்துவார். அவரும் குரு. ஆனால் குருவுடைய கடாட்சம் இல்லாமல் ஜனங்கள் உலகத்தில் வாழ முடியாது. அந்த ஃபங்க்ஷன் பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிறது. இந்த ஃபங்க்ஷன் வந்து இன்னைக்கு தினத்தில் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சரமாகிறார். குரு வந்து ஒரு வருஷம் முடிஞ்சு இந்த வருஷத்தில் மிதுன ராசி புதனுடைய வீட்டிற்கு சேரமாகிறார். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு வந்து ரெண்டாவது ராசியிலிருந்து மூணாவது ராசிக்கு சஞ்சாரமாகிறார். மூணாவது ராசி வந்து சுகம் துக்கம் எல்லாமே இருக்கக்கூடிய சமாச்சாரங்கள். அந்த குரு மேஷ ராசிக்குரிய குரு 9 12 கூடியவராக இருந்து அந்த ராசிக்கு 2 இருந்து மூணாவது ராசிக்கு மாறும்பொழுது சகல சௌபாக்கியங்களும் அவளுக்கு நடக்கும். ஆயுள்கள், அவளுடைய உடல் நோவுகள், நோய் நொடிகள் இல்லாமல் நல்லா தீர்த்து வைக்கக்கூடிய குரு பகவானை எப்போதும் வியாழக்கிழமை தோறும் பிரார்த்தனை பண்ணால் அந்த குருபகவானுடைய பூர்ண கிருபாக்காட்டத்தை கிடைக்கும் சொல்லி பெரியவா எங்கள் குடும்பத்திலுள்ள பெரியவாளான்னு சொல்லியிருக்கா. அதை அனுசரித்து நாங்களும் சொல்கிறோம். இப்போ ரிஷபராசியை பொறுத்தளவில் ரெண்டாம் இடத்துல குரு வர்றார். குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வாக்கு, சொல், செயல் எல்லாமே ஒன்று போல நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளை குரு அனுகூலம் பண்ணுவார். அந்த குரு வந்து தனகாரகன். அப்போ தனகாரகன் வந்து ரிஷபராசிக்கு ரெண்டாவது ஜென்மராசி மிதுன ராசிக்கு வர்றதுனால 7 12 குரு மிதுன ராசிக்கு 7 10ஆம் பாவாதிபதியாக இருந்து மிதுன ராசியில் இருக்கார். அப்போ ஏழாம் இடம் கடத்திர ஸ்தானம், அந்த 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். அப்போ ஸ்ரீ புருஷால் இருக்கக்கூடிய ஒரு கரைச்சல்கள், வாழ்க்கைய சில கான்ட்ரவர்சிகள், ஒருவருக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறதெல்லாம் தீர்த்து கொடுக்கக்கூடிய அளவு குருவான் இந்த ராசியை பார்க்குறார். அதே மாதிரி 10ஆம் இடத்துல ஒரு குரு வந்து தொழில் துறை காரியங்களுக்கு பணங்களில் கடன்கள் வசூல்கள் எல்லாமே அடவாடக்கூடிய குரு நல்ல அனுகூலம் பண்ணி தருவார்னு சொல்லி சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருந்து பெரியவாள்லாம் சொல்கிறார். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு வந்து மிதுனம் கண்டால் விசனம் இல்லைன்னு ஒரு பழமொழி சொல்லியிருக்கான் அந்த காலத்தில். அந்த மிதுன ராசியில் குரு இருக்கும்போது எந்த விதமான விசனங்கள், கவலைகள், மனப்போக்கள் இருந்தாலும் தீர்த்துக்கூடிய 100% தீர்த்து தருவார். அப்படிப்பட்ட குரு பகவான் நமக்கு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறதுக்கு காத்திருக்கார். அவர் இன்றைக்கி நல்ல பண்ண பூரணமாக நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம். அந்த பிரார்த்தனை எல்லாருக்கும் சகல க்ஷேமங்களும் சகல தொழில் அபிவிருத்திகளும் குடும்பத்தில் அபிவிருத்திகளும் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுறோம்.
இந்த குரு பயிற்சி வந்து எந்த ராசிலேருந்து எந்த ராசிக்கு மாறுது அப்படிங்கிறத பற்றி அந்த மாமா பதிவு பண்ணாங்க. இப்போது அந்த ராசியில் மாறுறதுனால என்னென்ன பலன்கள், வேறு எந்தெந்த ராசிக்காரங்க என்னென்ன பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி அவங்க பதிவு பண்ணுவாங்க. நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
குருவிஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்த ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம கி ஜெய்.
குரு மகராஜ் ஸ்மரணம்.
கோவிந்தா கோவிந்த் நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
பூதேவி சமேத ஸ்ரீ வீற்றிருந்த பெருமாள் மூர்த்திக்கு கருடாழ்வார் மூர்த்திக்கு ஸ்ரீ தன்வந்திரி மூர்த்திக்கு ஸ்ரீ கல்யாண ஆஞ்சநேய மூர்த்திக்கு
ஜெய். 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 அதாவது இன்றைய தினம் வந்து ஒரு விசேஷமான நாள்.
சித்ரா பௌர்ணமிக்கு முதல் நாள் வருது குரு பயிற்சி. குரு வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார், நம்பர் 1. ரெண்டாவது வந்து விசேஷமாக இன்னைக்கு நரசிம்ம ஜெயந்தி, நரசிம்ம வந்து அவதாரமான தினம் இன்னைக்கு. மூணாவது வந்து சீதா கல்யாணம்னா ஏற்பாடு பண்ணி கோவிலில், பெருமாள் கோவிலில், வீட்டிலிருந்த பெருமாள் கோவிலில் நடந்துட்டுருக்கு. இந்த இதில் வந்து இந்த குரு பயிற்சி இன்னைக்கு இருக்கிறதுனால பண்ணிடுவோம். எல்லாருக்கும் லோக சேமத்தை பொறுத்து எல்லாருக்கும் இங்கே வந்தவா வராதவா யார் யாருக்கெல்லாம் இது பண்ணுறதோ அவளுக்கு எல்லாருக்குமே சேர்ந்து லோக சேமத்துக்காக இந்த குரு பயிற்சி ஹோமம் வந்து பண்ணுறோம். பொதுவாக வந்து குரு வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு 12 மாதம் வந்து ஆகும். ஸோ இப்போ மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு வந்து வந்திருக்கார். இப்போ ரிஷப ராசியிலேருந்து தான் மிதுன ராசிக்கு வந்து போகிறார். மிதுன ராசிக்கு போகிறதுங்க ரிஷப ராசிக்கு காராளுக்கு வந்து ஓரளவுக்கு யோகமான ஒரு காலங்கள் தான். ரெண்டாவது வந்து இந்த ரிஷப ராசி, சிம்ம ராசி, வேற மகர ராசி, இவாளுக்கு கும்ப ராசி, இவாளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் அனுகூலமான ஒரு டைம். தனுசு ராசி இவாளுக்கெல்லாம் வந்து ஒரு அனுகூலமான டைம். மற்ற ராசிக்காராளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து 50% தான். ஏன்னா அந்த குருவினுடைய ஆதிபத்தியம் வந்து ரெண்டு ராசிக்கு கிடைக்கிறது, ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ்ஸு. அதனால வந்து ஒரு 50-50% தான். அதனால வந்து 10% வந்து நமக்கு வந்து அந்த ராசிக்கு வந்து பலன் கிடைக்குங்கிறது வந்து சொல்ல முடியாது. மேச ராசிக்கு எடுத்துட்டா 9க்கு 12, ரிஷப ராசிக்கு எடுத்துட்டா அஷ்டம லாபாதிபதி, மிதுன ராசிக்கு எடுத்தா 7 10க்கு, கடகராசிக்கு எடுத்தாச்சுனாக்கா 6 9, சிம்ம ராசிக்கு எடுத்தாச்சுனாக்கா 5 9, இப்படி 5 8 5 8, கன்னியா ராசிக்கு எடுத்தால் 4 7 குடையவன், துலா ராசிக்கு எடுத்தால் 3 6, விருச்சிக ராசிக்கு எடுத்தால் 2 5 குடையவர், மகர ராசிக்கு எடுத்தால் 3 12, கும்பராசிக்கு எடுத்தால் 2 11, இப்படியே வந்துன்னு இருக்கு. ஒரு பேலன்ஸ் பண்ண போதுன்னா 50-50ங்கிற மாதிரி குரு அந்த பலனை அனுசரித்து கொடுத்துருப்பார். இதில் வந்து என்னன்னாக்கா குருவுக்கு வந்து ஒரு பவரை கொடுத்துட்டால் அவருக்கு என்ன டியூட்டியோ அதை விட்டு கொஞ்சம் கூட நகழாமல் அவர் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு தான் போவார். அது நல்லதா, அவருக்கு நல்ல ஆதிபத்தியம் கிடைச்சா நல்லது செய்வார், கெடுதல் ஆதிபத்தியம் கிடைத்தாலும் அந்த கெடுதலை நல்லாவே செய்வார். ஸோ அந்த மாதிரி ஒரு இது. அப்படி இருக்கக்கூடிய நேரங்களில் என்னன்னாக்கா அவர் வந்து இன்னைக்கு வந்து பிரம்மா சிவனால் படைக்கப்பட்டவாலாம் அவ வந்து அவளுடைய கைங்கரிய அவளுடைய பூர்வ ஜென்ம இதுக்கு ஏற்ற மாதிரி கர்ம வினைகளை அனுபவிக்கிற மாதிரி இவ வந்து பரிபாலனம் செஞ்சுட்டு இருப்பா. அப்படி இருக்கக்கூடிய நேரங்களில் வந்து இப்போ வந்து நாம் பிரார்த்தனை பண்ணி அவர் இன்னைக்கு வர்ற அன்னைக்கு ஐயா நாங்கள் என்ன தப்பு இருந்தாலும் எங்களை பண்ணிச்சு எங்களுக்கு தாங்கக்கூடிய சக்தியை கொடு, உன்னுடைய இதை வந்து கஷ்ட நஷ்டங்களை தாங்கக்கூடிய சக்தி கொடு, நல்லதையே எங்களுக்கு அனுபவிக்கிறதுக்கு ஒரு இதை கொடுன்னு சொல்லி நாம் வந்து இதை வேண்டிக்கிறதுக்காக இந்த குரு பயிற்சி யாகங்கிறது நடக்கிறது.
தத்ர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஜெய் சர்க்குரு மகாராஜ் கி ஜெய். இன்றைய தினம் நரசிம்ம ஜெயந்தி.
இந்த சீர்திருந்த பெருமாள் கோயிலில் ஆரம்பத்தில் 15 வருடங்களாக நரசிம்ம ஜெயந்தி நடந்துட்டுருக்கு. முதல் முதல்ல இந்த கோவில் திருப்பணி, இந்த கோவில் மராமத்து பண்ணதே நரசிம்ம ஜெயந்தியில தான். முதல் முதல் லட்சார்ச்சனைன்னு ஆரம்பித்து நரசிம்ம ஜெயந்தியில தான் லட்சார்ச்சனைன்னு ஆரம்பித்தோம். வருஷா வருஷம் 15 வருஷமாக லட்சார்ச்சனை பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்போ வருஷாபிஷேகமும் நரசிம்ம ஜெயந்தியும் ஒன்றாவே இருந்தது. இந்த வருஷம் நரசிம்ம ஜெயந்தியும் வருஷாபிஷேகம் ஆவணி மாதம் மாறினால வருஷாபிஷேகம் மாறிவிட்டது. அதனால் வருஷாபிஷேகத்தும் போது தான் லட்சார்ச்சனையும் புஷ்பாஞ்சலியும் நடத்துவோம் ஆவணி மாதம். சித்திரை மாதத்தில் நரசிம்ம ஜெயந்தி சாயங்காலம் வந்து பஜனை, அதுக்கப்புறம் சகஸ்ரநாம பாராயணம், நரசிம்ம அஷ்டோத்தரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி எல்லாருக்கும் சேவம் கிடைக்கணுங்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். நீங்கள் குரு பயிற்சிக்காக குரு பயிற்சி ஹோமமும் வர்றது. எங்கள் ஃபேமிலி வந்து அஸ்ட்ராலஜர் ஃபேமிலி, குடும்பமே மாரமங்கலம் அப்படின்னு சொன்னாலே அஸ்ட்ராலஜர் அப்படின்னு தான் சொல்லுவாள். அதனால் அஸ்ட்ராலஜர் ஃபேமிலியாக இருக்கிறதுனால இந்த குரு பயிற்சி நாங்கள் எல்லாரும் கண்டிப்பாக குருக்கு ஏதாவது பிரீதி பண்ணணுங்கிறதுக்காக நவக்கிரக ஹோமம் பண்ணி சூதர் ஹோமம் சின்ன சிவசோமமும் தன்வந்திரி ஹோமம் பண்ணுறோம். ஒவ்வொரு மாதமும் அஸ்த நட்சத்திரம் தன்வந்திரி ஹோமம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த தன்வந்திரி ஹோமம் வந்து 15 வருட காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் நாங்கள் எந்த பொருளையும் எதிர்பார்க்கறதில்ல, லாபங்களையும் எதிர்பார்க்கறதில்ல. ஏதோ அவளால் கொடுக்குற கைங்கரியத்தையும் வச்சுட்டு சேவார்த்தியுடைய உபயோகங்களை வச்சுட்டு இந்த தன்வந்திரி ஹோமத்தை நடத்திட்டு இருக்கோம்.
மாரமங்கலம் கிராமத்தில் வீத்திருக்கும் பெருமாள் ஆலயம். இங்கே இன்றைக்கு குரு பெயர்ச்சி முன்னிட்டு குரு பகவானை பிரார்த்தனை பண்ணி எல்லா விதமான தோஷங்களுக்கும் நிவர்த்தியாக கூடிய வேண்டி இன்னைக்கு குரு பெயர்ச்சி ஹோமம் நடந்தது. அதை தவிர பெருமாளுக்கு வந்து இன்னைக்கு நரசிம்ம ஜெயந்தி முன்னிட்டு ஏறக்குறைய இன்னைக்கு 25 வருஷமாக சுவாதி நட்சத்திரம் கூடிய தினத்தில் நரசிம்ம ஜெயந்தி என்ற உற்சவத்தை கொண்டாடினோம். பெருமாள் வந்து 7 வருஷம் இந்த நரசிம்ம ஜெயந்தி பண்ண உடனே 3 நாள் வைபவம் நடக்கும். நரசிம்ம ஜெயந்திக்கு 3 நாளைக்கு லட்சார்ச்சனைலாம் பண்ணி சுவாமிக்கு சாயந்தரம் புஷ்பாஞ்சலி, தீபாராதனை, பிரசாதம்லாம் கொடுத்து பண்ணி 7வது வருஷம் சுவாமி வந்து கும்பாபிஷேகத்துக்கான உத்தரவு கொடுத்து கும்பாபிஷேகம் நடந்து இன்னைக்கு 25 வருஷம் பூர்த்தி ஆயிடுது. இது முதல் வருஷமாக நரசிம்ம ஜெயந்தி முன்னிட்டு பகவான் சன்னதியில் வச்சு சீதா கல்யாணம் அப்படின்ற ஒரு வைபவத்தை நடத்தினோம். இந்த சீதா கல்யாணம்ன்றது பகவானுக்கு நடக்கக்கூடிய விசேஷத்தை வந்து எல்லாரும் பார்த்தால் அவளுக்கு நடக்கக்கூடிய விசேஷங்கள் எல்லாமே பகவான் நடத்தி வைப்பார்ன்ற ஒரு ஐதீகத்தினால சீதா கல்யாணம், ராதா கல்யாணம்ன்ற பெருமாளோட உற்சவங்களை நடத்தி கோயிலில் எல்லாருக்கும் பகவான் வந்து ஆசீர்வதிக்கிறார். அதனால் இந்த உற்சவத்தில் வந்து வந்துக்கூடிய பக்தர்களுக்கு பகவான் ஆசி கொடுத்து அவ வேண்டக்கூடிய காரியங்களை பகவான் நடத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கை உண்டு. இது வந்து ஆகம விதிப்படி பகவானுக்கு அஷ்டபதிகள் பாடி சகல விதமான எப்படி மனுஷாளுக்கு ஊஞ்சலோத்சவம், தாலாட்டு, நலங்கு வைக்கிறது, எண்ணெய் வைக்கிறது, பகவானுக்கு திருமாங்கல்யம் சாத்தி பகவானுக்கு சில விஷயங்கள் விளையாட்டுலாம் எப்படி நம்ம மனுஷா கல்யாணத்தில் என்ன விசேஷங்கள்லாம் நடக்குமோ அதெல்லாம் பண்ணி தான் பகவானுக்கு வந்து கல்யாணம் நடத்தினது.
இந்த மாரமங்கலம் கிராமத்தில் வீட்டிலிருந்த பெருமாள் கோவிலில் நடந்த சீதா கல்யாணம், குரு பயிற்சி ஹோமங்கள், பூஜை முறைகள் என அனைத்து வைபவங்களையும் நம்ம இந்த காணொளி மூலமாக கண்டு தரிசனம் பண்ணோம். இதில் கலந்து கொள்ளாத அனைத்து பக்தர்களுக்கும் கூட பெருமாளோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை இதோட நிறைவு செஞ்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா.
Like, comment, subscribe.